அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, இந்த வருடம் முழுவதும் சந்தோஷமாக இருக்கணும், பண கஷ்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கும்போது இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் அதிர்ஷ்ட மந்திரத்தையும் நான் சொல்லக்கூடிய இடத்துல மட்டும் நீங்கள் எழுதி வைங்க. இதை மட்டும் செஞ்சால் போதும், இந்த புத்தாண்டை சிறப்பு மிக்க புத்தாண்டாக நாம் மாற்றிக்கலாம். அதிர்ஷ்ட காற்று நம்ம பக்கம் வீசும். இந்த வருடத்தையே நமக்கு வசியமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். ஆங்கில புது வருடம் பிறந்து ஒரு சில நாட்களே ஆகுது. இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் நிறைய காலாண்டு வந்திருக்கும். அதையும் வாங்கி நம்ம வீட்லேயும் மாட்டி வச்சுருப்போம். வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு புது வாய்ப்புகள் எதுவுமே வரல, என்ன செய்யறது அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா, இந்த வருடமானது சனி பகவானுக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய வருடமாக நமக்கு சொல்லப்படுது. சனி பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8, சுக்கிர பகவானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. இந்த 2024ஆம் எண் கூட்டுத்தொகை 8ங்க. 24 என்ற எண்ணின் கூட்டுத்தொகை 6. இந்த 24 என்பது எண்களில் மிக மிக அதிர்ஷ்டம் வாய்ந்த எண்ணாக நமக்கு சொல்லப்படுதுங்க. அதனால் இந்த வருடம் எல்லோருக்குமே அதிர்ஷ்டமான வருடமாக தான் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்னும் இந்த வருடத்தை நம்ம அதிர்ஷ்டகரமாக மாற்றிக்கிறதுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய தேதியில் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த எண்ணை எழுதுங்க. அதாவது அது எந்த தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 11/1/2024. அதாவது அன்றைய தினம் ஒரு ஏஞ்சல் நம்பர் 11/1 அப்படிங்கிறது நமக்கு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நாளில் நம்ம என்ன செய்தாலும் என்ன கேட்டாலும் நாம் என்ன நினைத்து வேண்டினாலும் சரிங்க, இந்த நாளில் இந்த நேரத்தில் நமக்கு அது கிடைக்கும். நம்ம எப்போவுமே ஏஞ்சல் நம்பரை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான். எதிர்பாராத விதத்தில் நம்ம ஏஞ்சல் நம்பரை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் இந்த நேரத்தில் சொல்லக்கூடிய எண்ணை மட்டும் நீங்கள் எழுதி வைங்க. உங்களுக்கும் அதிர்ஷ்ட காற்று கூடிய சீக்கிரம் வீச ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு சிவப்பு நிற பேனா அப்படி இல்லைன்னா ஸ்கெட்ச் தேவைப்படும். அடுத்தது நீங்கள் நீல நிறத்தில் பேனா அப்படி இல்லைன்னா ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. உங்களுடைய காலாண்டர் இருக்கும், எல்லார் வீட்லேயுமே இப்போ காலாண்டர் வாங்கி வச்சுருப்போம். எந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் இடம் இருக்குதோ அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த காலாண்டருக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி நீங்கள் முதல்ல சிவப்பு நிற பேனா எடுத்துக்கோங்க. 666 அப்படின்னு 666 அப்படின்ற எண்ணை நீங்கள் எழுதுங்க. அந்த நம்பருக்கு கீழே சுக்கிரனுக்குரிய இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை எழுதுனுங்க. ஓம் த்ராம் த்ரீம் த்ரோம் சக சுக்ராய நமக. இதுதாங்க அந்த சுக்கிர பகவானின் மூல மந்திரம். இதை நீங்கள் இந்த மாதிரி எழுதணும்.
இதை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் எழுதணும் அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் அடுத்தது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு பக்கத்தில் நீல நிற பேனாவை வந்து எடுத்துக்கோங்க. 888 888 அப்படின்ற எண்ணை வந்து எழுதிட்டு அதற்கு கீழே வந்து சனி பகவானுடைய மூல மந்திரத்தை நீங்கள் எழுதணும். சனி பகவானின் மூல மந்திரம் இதுதாங்க. ஓம் ப்ரம் ப்ரீம் ப்ரௌம் சக சனீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து எழுதணும். தினமும் காலாண்டர் பேப்பர் கிழிக்கக்கூடிய நாள்காட்டிலையும் இந்த எண்ணையும் மந்திரத்தையும் நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைன்னா மாத காலாண்டர் இருக்கும் இல்லைங்களா, ஒவ்வொரு மாதமாக மாற்றி வைப்போம். அந்த நாள்காட்டிலையும் நீங்கள் இந்த எண்ணையும் மந்திரத்தையும் எழுதி வைக்கலாம். அதாவது இந்த 666 888 அப்படின்றதும் நமக்கு வந்து ஏஞ்சல் நம்பர் தான். இது வந்து நமக்கு 8 அப்படிங்கிறதுனால சனி பகவானை குறிக்கக்கூடியது, 6 அப்படிங்கிறதுனால சுக்கிர பகவானை குறிக்கக்கூடியது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 1, அதாவது 11 1 அப்படிங்கிறதும் நமக்கு ஏஞ்சல் நம்பர் தான். இந்த 1 அப்படின்றது நமக்கு சூரிய பகவானை குறிக்கக்கூடியது. இப்போ நம்ம இந்த நேரத்தில், இந்த அதிர்ஷ்டமான நாளில், அதிர்ஷ்டகரமான நேரத்தில் நாம் இந்த ஏஞ்சல் நம்பரையும் நம்ம சேர்த்து எழுத போகிறோம். அப்படி எழுதும்போது நமக்கு உண்மையிலுமே சொல்கிறேங்க, நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பலன்னா போங்க, அதிர்ஷ்ட காற்று வந்து உங்களுக்கு வருடம் முழுவதுமே வீச ஆரம்பிக்குங்க. நீங்கள் எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய ஒரு வருடமாக இது இருக்கும். இந்த 1 அப்படிங்கிற ஒரு எண் வந்து முதன்மையான இடத்தை வந்து வகிக்கக்கூடியது. எப்பொழுதுமே அந்த 1 நம்பர் 1 அப்படிங்கிற ஒரு எழுத்துக்கு வந்து அதிக மதிப்பு உண்டுங்க. எல்லாருமே வந்து எதில் எடுத்துக்கிட்டாலும் நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மந்திரத்தையும் இந்த எண்ணையும் எழுதும்போது நிச்சயமாக நீங்களும் நம்பர் 1ஆக வருவீங்க. தினமும் இந்த காலாண்டரை எப்படி இருந்தாலும் நாம் ஒரு முறையாவது பார்த்துருவோம் இல்லைங்களா? தினசரி காலாண்டரை கிழிக்கும்போது இந்த மந்திரம் வந்து நம்ம கண்ணில் படும். அப்போது சுக்கிர பகவானின் நினப்பும் சனி பகவானுடைய நினப்பும் நமக்கு வரும். அந்த மந்திரத்தை வந்து நாம் தெரியாமையே ஒரு முறை படிக்க ஆரம்பிச்சிருவோம். இதனால் உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடப்பதை நீங்களே உணர்வீங்க. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 11 மணி 1 நிமிடத்துக்கு ஆரம்பித்து 11 மணி 11 நிமிடத்துக்குள்ளே நீங்கள், அதாவது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை வந்து எழுதிருங்க முடிஞ்ச வரைக்கும். அதுக்கு மேலே போனாலும் ஒன்றும் தவறு இல்லை. அன்றைய நாள் முழுவதுமே நம்ம வந்து இது எழுதலாம். ஏன்னா அன்றைய நாள் முழுவதுமே நமக்கு தேதி வந்து 11/1/2024, அந்த தேதிங்கிறது அந்த நாள் முழுவதுமே இருக்கும். இருந்தாலும் இந்த நேரம் வந்து பகல் பொழுது, இரவு பொழுது, இந்த ரெண்டு நேரத்தில் தான் நான் சொல்லக்கூடிய நேரம் வரும். நீங்கள் ஒன்று பகலில் எழுதுங்க, அப்படி இல்லைன்னா இரவில் எழுதுங்க. அதுவும் இல்லாமல் அன்றைய தினம் இந்த மார்கழி மாத அமாவாசை நாள் எல்லாமே நமக்கு ஒன்று சேர்ந்து நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க.
இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ உங்களுக்கு பணம் வேணும், குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணும், உங்கள் பொண்ணுக்கு வந்து திருமணம் ஆகணும், இல்லை உங்களுக்கு செல்வம் சேரணும், நகை வாங்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஆசைகள் இருந்தாலும் சரிங்க, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எழுதி நீங்கள் வந்து வேண்டிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து கிடைக்குங்க. அன்றைய தினம் முழுவதுமே நீங்கள் ஒரு 12 மணிக்குள்ளே நீங்கள் வந்து இதை எப்போது வேணாலும் நீங்கள் எழுதலாம். இந்த மாதிரி ஒரு நாள் நமக்கு வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வர்றது அப்படிங்கிறது எப்பயாச்சும் தான் நமக்கு வரும். அது இப்போ வந்திருக்குது. நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பல மடங்கு நன்மையை வந்து கொடுக்குங்க. சீக்கிரமாக அது வந்து உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நேரம் காலம் எல்லாம் வந்து சேரும். அதனால் இந்த நாளை மட்டும் யாருமே தவற விடாமல் இந்த நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நான் எழுதியும் காமிக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குதோ அதை பார்த்து நீங்களும் எழுதுங்க, சரிங்களா? இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.